வணக்கம் மக்களே, சிலிண்டர் உள்ள பொதுமக்களுக்கு தற்போது மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வந்திருக்கிறது. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் போடக்கூடிய நம்முடைய தமிழ் தகவலை மறக்காம பின்தொடருங்க மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். சிலிண்டர் மானியம் வேண்டுமா? அப்போ உடனே இதை செஞ்சு முடிங்க மக்களே. இந்தியாவில் உள்ள பெரும்பாலான குடும்பத்தினர் கேஸ் சிலிண்டர் பயன்படுத்தி வருகிறார்கள். இதில் உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் சிலிண்டர் இணைப்பு பெற்றவர்களுக்கு மத்திய அரசு மானியம் வழங்குகிறது மக்களே. அதன்படி அதாவது பிபிஎல் குடும்பங்களுக்கும் மானியம் வழங்கப்படுகிறது. பொதுவாக கேஸ் சிலிண்டர் வாங்குவதற்கு ரூபாய் ஆயிரம் ரூபாய் வரை தேவைப்படுகிறது. இதில் பனிரெண்டு சிலிண்டர்களுக்கு ரூபாய் முன்னூற்றி ஐம்பது ரூபாய் வரை மானியமானது வழங்கப்படுகிறது மக்களே. இதில் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கோடிக்கணக்கான மக்கள் பயன்பெற்று வருவார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த ஒரு திட்டத்தின் மூலயமாக சுமார் ஒன்பது கோடி பேர் பயன்பெறுகிறார்கள் மக்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மானியம் வங்கி கணக்கில் நேரடியாக டெபாசிட் செய்யப்படும் நிலையில் இந்த ஒரு பணம் உங்களுக்கு கிடைக்கவில்லை எனில் நீங்கள் கண்டிப்பாக இதை செய்ய வேண்டும். அதாவது நல்லா வந்துட்டு இருந்த ஒரு பணம் வரவில்லை என்றால் பதட்டம் அடைய தேவையில்லை மக்களே. அதாவது உடனடியாக நீங்கள் டிஜிட்டல் கேஒய்சி செய்து முடிக்க வேண்டும். மேலும் இதை செய்ய முடிக்காவிட்டால் மானிய பணம் கிடையாது அப்படின்ற மாதிரி நிறைய தகவல் வந்துட்டு இருக்கும். அதனால் நீங்கள் ஒன்றையும் பதற தேவையில்லை. உங்களுடைய பணம் சிக்கலுக்குள்ளாக ஆகுவதற்கான வாய்ப்பு மட்டுமே இருக்கே தவிர நிரந்தரமாக ரத்தாகாது மக்களே. அதனால் இந்த கேஒய்சி வெரிஃபிகேஷனை முடிச்சிட்டிங்கன்னா அதற்கப்புறம் உங்களுடைய மானியம் தடைப்பட்டு போகாது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் எந்த ஒரு மக்களும் பதற தேவையில்லை மக்களே. வருங்காலத்தில் உங்களுக்கு தேவை இருக்கிறதோ இல்லையோ மக்களே, இப்பொழுதே நீங்கள் கண்டிப்பாக இகேஒய்சியை செய்து முடித்துவிட்டால் இது போன்ற அவ்வப்போது பிரச்சனை வரக்கூடியது வராது என்றும் சொல்லியிருக்கிறாங்க. நன்றி மக்களே.